ஓர் அழகிய வனப்பகுதியில் காட்டின் நடுவில் சுறுசுறுப்பான குரங்கு கிளையில் தாவி விளையாடிக் கொண்டிருந்தது. திடீரென ஒரு ஒளி மின்னும் மாயப்பழம் அவன் முன்னால் கீழே விழுகிறது. குரங்கு ஆச்சரியமாக பிடித்துப் பார்த்தால் பழம் பேசுகிறது. என்னை சாப்பிடாதே, என்னை என் மரத்துக்குள் திருப்பி வைத்துவிடு. குரங்கு சீக்கிரம் தாவி துள்ளி ஓடி அந்த விசித்திர மரத்தை கண்டுபிடித்து பழத்தை மெதுவாக மரத்துக்குள் வைத்து விடுகிறான். அந்த மரம் ஒரு பொன்னிற ஒளியுடன் குரங்கிடம் பேசத் தொடங்கியது. நன்றி, நீ நல்ல மனசு கொண்ட குரங்கு. குரங்குக்கு ஒரு சிறிய வண்ண பட்டாம்பூச்சி தோழியை பரிசளிக்கிறது. குரங்கும் புதிய தோழியும் காட்டில் மகிழ்ச்சியுடன் பறந்து தாவி செல்கிறார்கள். குரங்கு சிரித்து மகிழ்ந்தது. கதையின் பாடம்: நல்லது செய்தால் நல்லதே திரும்ப வரும்.